மணினா.
சொல்லு தம்பி.
ஆனா ஃபுல்லா மாடுகள்லாம் நிரம்பி இருக்குது நம்ம இருக்கிற இடமே.
ஆமாம், ஃபுல்லாக மாடுக்கு தான்.
ஆ
இதில் ஒரு 5 மாடு நம்ம செலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க.
சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் ஹை குவாலிட்டி மட்டும் இருக்குது.
ம்
நம்ம ஹை குவாலிட்டி மட்டும் இன்றைக்கி ஒரு 5 மாடு எடுத்துருக்குறோம்.
சரிங்க.
அதெல்லாம் நிற்கிது. இந்த 30 லிட்டரு கறக்கிறது, 20 25 லிட்டரு கறக்கிறது, இல்லை எனக்கு மீடியம் ஹெச்எஃப் கிராஸில் மீடியமான மாடு வேணுனாலும் அப்படி இருக்குது.
ஆ ம் சரிங்க.
செவல சட்டையில் வேணுனாலும் மாடு எப்படி இருக்குது.
ஆ
அனைத்து மாடுகள் இருக்குது. இன்றைக்கி இந்த ஒரு பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம்.
சரிங்க.
முன்ன 5-6 பண்ணை இருக்குது. இன்றைக்கி இந்த பண்ணையில் ஒரு 5 மாடு எடுத்திருக்கோம். இன்னும் ஒரு 10 மாடு எடுக்கிறதுக்கு இன்னும் வேறு வேறு பண்ணைக்கு போவோம்.
சரிங்க.
அங்கே அந்த பண்ணையை வீடியோ எடுக்கலாம்.
ம்
அடுத்தது 10 மாடு எடுத்துட்டா ஓகே. அப்படி இல்லைன்னா நான் ஈரோட்லேயே இன்னும் மீதி மாடு எடுப்போம், சந்தையிலே எடுத்து தருவோம்.
கண்டிப்பாங்க. அதாவது ஒரு மினி சந்தையை பார்த்த மாதிரி இருக்கு. ஸோ எல்லாம் சுற்றி சுற்றி.
அப்படியெல்லாம் இல்லை, அது வேற இது வேற.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க. என்ன ஃபுல்லாக இந்த சந்தை இந்த பண்ணை வேணா ஃபுல்லாக கருப்பு சட்டைங்களா?
கருப்பு சட்டை தான் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து நல்லா பண்ணையில் வந்து நல்லா ஹை குவாலிட்டியான மாடுக்கு தான் வச்சுருப்பாங்க.
சரிங்க.
ரேட்டு முன்னப்பண்ண இருந்தால் பொருள் தரமாக இருக்கும், நம்பி வாங்கலாம்.
ம் சரிங்க.
நம்பிக்கையான வீட்டு வியாபாரம்னாலும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஆனால் இந்த பண்ணையில் அதாவது மாடுகள் எத்தனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த எருமையுமே இருக்குது, இதுவுமே கொடுக்குறதுங்களா?
ஆமாப்பா. எருமையும் வியாபாரத்துக்கு தான் வச்சுருக்கோம்.
சரி சரி.
இது வியாபாரத்துக்கு தான்.
ஆ
எருமை தேவை போகிறவங்க வந்து காட்டுலேயே காட்டுக்காரங்கிட்டே வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம்.
சரிங்க
இல்லை நான் மார்க்கெட் வர எனக்கு எருமை வாங்கி கொடுங்கனாலும் இது மார்க்கெட்லேயே எருமை வாங்கிக்கலாம்.
சரிங்க.
இப்படி
எல்லாமே நாட்டு ரகம் தான், கிராஸ் தான்.
இது கிராஸ் தான், கிராஸ் தான்.
சரி.
இது ஊர்காட்டுக்குள்ளேயே நம்ம எருமை குணம் பார்த்து என்ன என்ன தீனி திங்குது, எப்படி தாலி குடிக்குது, என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கிக்கலாம்.
ம்
எருமை தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம்.
சரிங்க. இதெல்லாம் ஆவரேஜாக எவ்வளோ கறக்கணும்?
இது எப்படி ஒரு நேரம் ஒரு 5-6 கறக்கும்.
5-6 கறக்கும். ஸோ வீட்டு தேவைக்கு வாங்கி வச்சுக்கிறவங்க வச்சுக்கலாம்.
5-6 கறக்கும். வீட்டு தேவைக்கு இன்னைக்கு பால் தேவைக்கு தானே வாங்குறாங்க.
சரி வச்சுக்கலாம்.
5-6 லிட்டரு வீட்டு தேவைக்காக நல்ல வருமானத்துக்காக தானே வாங்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எருமை விரும்பி வாங்குறவங்க எருமை வாங்குவாங்க.
சரி.
நம்ம மாட்டு வீடியோவே போடுறோம்.
ம்
அதனால இப்போ எருமை கேட்குறவங்களுக்கும் இருந்தால் நம்ம சொல்லலாம்.
சரி ஓகே.
இப்போ இவங்ககிட்ட இருக்குது வாங்க, நம்ம ஆளுகிட்ட இருக்குது எருமை இருக்குது, வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பேசி எடுத்துக்கலாம். இல்லை நான் மார்க்கெட்டு வரேன், எனக்கு மார்க்கெட்டில் வாங்கி கொடுங்கனாலும் எருமை மார்க்கெட்லேயே வாங்கி கொடுக்கலாம்.
சரி ஓகே. ஆனால் இப்போ நம்ம இருக்கக்கூடியது வந்து பெருசாக வந்து மாட்டுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி பார்க்குற மாதிரி தெரியலிங்களே, மரத்தடியிலே கட்டியிருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் வில்லேஜிலேருந்து நம்ம எடுக்கிற மாடுங்க. வியாபாரிகிட்ட அவங்க கிராமத்துக்குள்ளே இப்படி மோட்டை காட்டில் வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. இது நீங்கள் ஹெச்எஃப் எல்லாம் நம்ம அப்படி பண்ணணும் இப்படி மெயின்டைன் பண்ணணும்பாங்க.
ம்
இதெல்லாம் பாருங்க, ஹெச்எஃப் எல்லாம் அப்படியே அப்படியே சும்மா இப்படி மரத்துக்கடியில் எப்படி நிற்கிது பாருங்க.
கண்டிப்பாங்க.
இதெல்லாம் சேனக்கிடாரிங்க எல்லாமே நிற்கிது.
ம்
இதான் இதுக்கெல்லாம் மாடுகள்லாம் பாருங்கள். இதெல்லாம் நாளைக்கு மாடுகள் நம்ம இப்படி இடையில வந்தால் என்ன நேச்சுரலாக இருக்குதோ அதை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
ம் சரிங்க.
இது
ம்.
இந்த இப்போ பால் கறக்க டைமாக இருந்துச்சுன்னா, சாயங்கால நேரம் பால் கறக்க டைமாக இருந்தால் கன்று மாடு இருந்துச்சுன்னா நம்ம பால் கறக்கிறதையும் பார்த்துட்டு எவ்வளோ கறக்குது என்ன ஏதுங்கிறத நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி.
ஏன்னா எல்லாம் காலை சாயங்காலம் சொசைட்டிக்கு பால் கொண்டு போகிறதுனால எல்லாம் கறப்பாங்க, நம்ம அதையும் பார்த்துக்கலாம்.
ம்.
HF மாடு, கெடாரி டைப்பு எல்லாமே இருக்குது.
ம்.
இந்த அது பாலை கறந்துட்டு இப்போ தான் கண்ணுக்குட்டி விட்டுட்டு போயிருக்கிறாங்க, கண்ணுக்குட்டி குடிச்சிக்கிட்டு இருக்குது.
சரிங்க.
சின்ன மாடு வேணாலும் இதான் சின்ன மாடு இருக்குது.
ம்.
நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த எப்படி மாடு வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
சரிங்க.
இந்த அங்கே HF அங்கே ரெண்டு காட்டுக்குள்ளே கட்டி இருக்குது.
சரிங்க. அங்கங்கே கட்டி தான் இருக்குது.
ஆமாம், அங்கங்கே கட்டி தான் கிடக்குது.
இப்போ இந்த ஒரே பண்ணையில கிட்டத்தட்ட ஒரு 20-30 மாட்டுக்கு மேலே இருக்க மாட்டிருக்குங்களேண்ணா?
இருக்கும்.
ம்.
இந்த இதெல்லாம் இப்போ தான் கன்று போட்டு கன்று இளங்கன்று இப்போ தான் போட்டிருக்குது, நின்றுட்டு இருக்குது.
ஆ.
இந்த ஜெர்சி பாருங்க, மொட்டை டைப்பு மாடு, ஜெர்சி டைப்பு, நல்ல மொட்டை, நல்ல மடிசெட்டு, நல்ல மடிசெட்டு வரும், நல்ல அகலத்தில் வரும்.
ம். ம். ம்.
நல்லா மூஞ்சி பார்த்தீங்கன்னா நல்ல மொட்டை ஜாதி மூஞ்சில் நல்லா டாப்பாக இருக்கும்.
ம்.
நீங்கள் நெட்லேயே ஜெர்சின்னு போட்டிங்கன்னா இந்த ப்ரீடு தான் வரும்.
ம். ம்.
வரும் அருமையான மாடு.
அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு இல்லைங்களா?
இதுதான் ஒரிஜினாலிட்டி. ஜெர்சிங்கிறது ஒரு இதுதான். அந்த கொம்பு டைப்பு அது இதுன்னு வர்றது கிராஸ்லாம் மேக்ஸிமம் இடவெட்டில் அப்படியெல்லாம் வரும். பியூருங்கிறது இதுதான் ஜெர்சி டைப்பில்.
ம்.
இதை வந்து ஒரு 15 18 அதாவது தாராளமாக கறக்கும். இன்னும் ஒன்று ஒரு 10 நாள் ஆகும் மடி வைக்கிறதுக்கு. இதெல்லாம் நம்ம பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, அருமையான மாடுகள். இதையும் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். இதையும் விலை பேசிக்கிறது இதுதான்.
கண்டிப்பாங்க.
மொத்தம் இந்த பண்ணையில் ஒரு 3 மாடு செலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். மீதி இன்னொரு பண்ணைக்கு போவோம், நல்லதாக இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா நம்ம ஈரோட்டில் வாங்கி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாங்க.
71,000 ஆனால் கம்முனு 71.
அண்ணா இல்லைங்கண்ணா கட்டுப்படி கண்ணு. அண்ணா ஒரு ஏடாதீங்கண்ணா. இல்லை நான் வேணாம், 1000 ரூபா குறைச்சி 4000 எது பேசணும் ஓரி ஏடாதீங்கண்ணா.
ஆனால் மாடு உங்ககிட்ட வாங்குறாங்க.
இல்லைண்ணா அண்ணா இல்லைண்ணா அண்ணா மணி கண்டிப்பாக சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
ஒரே நிமிஷம் சரி விடுங்க, சரி விடுங்க, ஒரே நிமிஷம் 500 ரூபா சேர்த்துக்கணும். ஓரி ஏறாதீங்க, ஓரி ஏறாதீங்க, கும்பிட்டு கொடுங்க.
இல்லைங்கண்ணா எங்கண்ணா இந்த 500 600 சேர்த்திக்கிட்டாண்ணா. இல்லைங்கண்ணா கட்டுப்படி வேணா இருக்கட்டுங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா. அண்ணா ஏன்னா இவ்வளோ கம்மியா அண்ணா?
அப்படின்னா ஓரி ஏறாதீங்க.
இல்லை என்னண்ணா இவ்வளோ போட்டு அண்ணா.
இது என்னன்னா பக்கத்து காட்டுக்காரங்க சண்டை போட்டுக்காரங்க நினச்சிக்குவாங்க.
இல்லைண்ணா வேண்டாண்ணா அண்ணா இருக்கட்டுங்கண்ணா. அண்ணா சொல்லுங்க சொல்லுங்க, நானே கும்பிட்டு வந்துடுறேன்.
சரி நீங்க விடுங்க, சரி விடுங்க விடுங்க, பையன் நல்லா விடுங்க, வாங்க வாங்க கும்பிட்டு கொடுங்க.
நானும் சாமி எப்போ கடவுள் போகணும்.
சண்டை கச்சரவெல்லாம் வேண்டாம், நல்லபடியாக கொடுங்க.
2,10,000 முதலாகணும் அண்ணா.
2,10,000 72,000 போங்க.
அண்ணா
1000 ரூபா வச்சு தானே கம்முன்னு இருங்க. 1000 ரூபா வச்சு தான் பொருள் நல்ல பொருள் வாங்கிக்கோங்க. 1000 500 பார்க்காதீங்க. கட்டுங்க, கும்பிட்டு ஏதோ ஒரு கம்பியில் கட்டுங்க, உங்கள் கையால் கட்டுற மாதிரி கட்டுங்க.
இதுலேயே கட்டுங்கண்ணா, இதுலேயே கட்டுங்க.
சாமி வேண்டிட்டு ஒரு கட்டு கட்டி இது பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம போய் இன்னும் அங்கே ஒரு 7 மாடு இருக்குது, அந்த மாடு இதெல்லாமே நாளைக்கு ஏற்றிக்கலாம்.
எப்போ ஏற்றிக்கிறீங்க?
சந்தைக்கு கொண்டு வந்துருங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்றோம்.
ஆ
சந்தைக்கு கொண்டு வந்துருங்க. அப்புறம் அங்கேருந்து ஒட்டுக்கா வண்டியிலெல்லாம் ஏற்றிக்கிறோம். இன்னும் 3 மாடு நல்லா, இன்னும் ஒரு 4 மாடு 5 மாடு நல்லா இருந்தால் எல்லாம் ஒட்டுக்கா வாங்கியிருக்கலாம். இப்போ வந்தது இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு மாடு தான் இருக்குது.
ஒரு மணி நாள் தரத்தில் இருக்குதுங்கண்ணா.
தரத்தில் நல்லா இருக்குது, அதனால தானே உங்களை தேடி வரோம். சரி நம்ம கோபி என்ன நல்லா இருப்பாருன்னு பார்த்து வந்தோம். என்ன ஒரு 1000 2000 வச்சுதான்.
சரி ஓகேங்கண்ணா. ரொம்பவே சிறப்பாக காமிச்சிருந்தீங்க. ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்?
அடுத்தது வேறு பண்ணை இன்னொரு பண்ணை இருக்குது, அதுக்கு போனால் அது ரொம்ப டைம் நெருங்கிக்கிச்சு, நமக்கு இன்னும் ரொம்ப நேரம் போகணும். அது இப்போதைக்கு இது எடுக்கிற முடியும் எடுப்போம், அப்புறமேட்டு அடுத்த பண்ணையை பார்ப்போம். இல்லைன்னா நம்ம சந்தையில் அதில் மாடு வாங்கி கொடுத்துருவோம்.
சரி ஓகேங்க. சரி ரொம்ப நன்றிங்க.
ஓகே ரைட். தேவைப்படுறவங்க இடையில வந்ததாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இப்படி கேரண்டியாக பார்த்து மேயறது பிடிக்கிறதும் எல்லாம் தெளிவாக பார்த்து நம்ம வீட்டில் எப்படி இருக்குமோ அதே இது இந்த வீட்டில் இருக்கிறதே பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்.